அனைவருக்கும் வணக்கம். பிரம்மன் எழுதிய தலைவிதி. மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகள் இப்படிப்பட்டவர்களா தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள். அந்த வகையில மிதுன ராசியில் பிறந்த பெண்மணிகளினுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசி என்பது ஜோதிட சாஸ்திரத்தின்படி மூன்றாவது ராசியாகும். இந்த மிதுன ராசியில் மிருகசிரீஷம் 2, 3, 4 பாதங்கள், திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் ஆவார்கள். மாறிக்கொண்டே இருக்கும் இரண்டு பக்கங்களை கொண்ட தன்மையுடையவர்கள். தனது உடை, தொழில், உறைவிடம், காதல், அன்பு போன்று எல்லாவற்றையும் மிக குறுகிய கால இடைவெளியில் மாற்றிக்கொள்ளும் தன்மையுடையவராவர். எதையும் ஆழமாக படிக்காமல் நுனிப்புல் மேயும் தன்மை கொண்டவர்கள் இந்த மிதுன ராசியை சேர்ந்தவர்கள். பொதுவாக வேகமாக பேசும் தன்மை உள்ளவர்கள். பழமையில் நம்பிக்கையும் விருப்பமும் இல்லாதவர்கள். தற்போது எங்கிருக்கிறோம், என்ன செய்கிறோம் என்பதை தெளிவாக அறிந்து வைத்திருப்பார்கள். இந்த மிதுன ராசினியர்களை பொறுத்தவரைக்கும் இவர்கள் ஒல்லியான உயரமான உடல்வாகும் வேகமாக நடக்கும் தன்மையும் உடையவர்கள். பார்வை பலவற்றின் மீது பாய்ந்து கொண்டே இருக்கும். இந்த மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு எதிலும் ஒரு வேகமான ஆர்வத்துடன் இருப்பார்கள். உடனடியாக நட்பு கொள்ளும் தன்மையும் மிக வேகமான செயல்பாடும் கொண்டவர்கள். பெரிய வெற்றியை உடையவர்கள். இந்த மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் ஒரு இடத்தில் ஒரே கருத்துடன் இருக்கக்கூடியவர்கள் என்று எண்ண முடியாது. சூழலுக்கு தக்கவாறு பேசி சமாளிக்கும் புத்திசாலித்தனம் கொண்டவர்கள். மிதுன ராசியை சேர்ந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் இரட்டத்தன்மை கொண்டவர்கள். ஒரே நேரத்தில் 2 மற்றும் 2க்கும் மேற்பட்ட செயல்களை தெளிவாக செய்யும் திறன் இயல்பாக வரப்பெற்றவர்கள். ஒரே மாதிரியான செயல்பாடுகளை வெறுப்பார்கள். குறித்த நேரத்தில் ஓரிடத்தில் இருக்க மாட்டார்கள். நேரம் தவறி வருவார்கள். எதிலும் மாற்றத்தையும் அதனால் கிடைக்கும் புதிய உணர்வுகளையும் தேடி செல்லும் குணம் உடையவர்கள். இந்த மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வேகமாகவும் இனிமையாகவும் பேசி மற்றவர்களை தன் வழிக்கு ஈர்ப்பவர்கள். காதலிக்கும் போது கூட நேரம் தவறி காலம் தாழ்த்தி தான் வருவார்கள். இவர்களை வெறுக்க நினைத்தாலும் மன்னித்து விடுவீர்கள். பல துறை அறிவும் பேச்சு திறமையும் இவர்களை வெற்றிகரமான அரசியல்வாதியாக்கும். இந்த மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மனித உறவுகள் சம்பந்தப்பட்ட துறைகளிலும் மிளிர்வார்கள். பேச்சால் மற்றவர்களை மாற்றும் சக்தி கொண்டவர்கள். எழுத்துத்துறைக்கு அதிபதியான புத்திசாலித்தனமாகவும் தொழில் ரீதியாகவும் எழுதி பணம் சேர்க்கும் திறமை உடையவர்கள். ஆனால் கடிதங்களுக்கு பதில் எழுத மிகுந்த காலதாமதம் செய்வார்கள். புனை பெயர் வைத்துக் கொள்ள விரும்புவார்கள். பல மொழிகளில் படிக்கவும் பேசவும் திறமையுள்ளவர்கள். இந்த மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருளை செய்தவரிடமே விற்கும் வார்த்தை ஜாலம் மிக்கவர்கள். ஒரு சில நேரங்களில் இப்படி மற்றவரை ஏமாற்றும் பழக்கம் சிக்கலில் கூட முடியும். ஆனால் பெரிய குற்றம் செய்யும் அளவிற்கு தவறான எண்ணம் உள்ளவர் அல்ல. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல கற்பனை திறன் உடையவர்கள். விற்பனை மேம்பாடு, விளம்பரம் செய்தல், பரப்புதல் போன்றவற்றில் நிபுணர்கள், நிகரற்றவர்கள். இயல்பாகவே இவர்கள் விற்பனையாளர்கள். மற்றவர்களை விட அதிகப்படியான தூக்கம் இவர்களுக்கு தேவைப்படும். ஆனால் இவர்களால் அப்படி தூங்க முடியாது. நரம்பு தளர்ச்சியால் அவதிப்படக்கூடியவர்கள். இவர்களுக்கு நல்ல சுத்தமான காற்றும் சூரிய ஒளியும் தேவை. இவை செயல்பட இயலாத சூழலில் தோல், கை விரல்கள், குடல், நுரையீரல் போன்றவற்றில் நோய் பெறுவார்கள். பாதம், முதுகெலும்பு, மலஜல வெளியேற்றம் உறுப்பு கோளாறு, மூட்டு வலி, தலைவலி போன்றவற்றையும் எளிதில் பெறுவார்கள். இவர்களுடைய அலைபாயும் எண்ணத்திற்கு அடியில் ஒரு பெரிய நோக்கம் இருக்கும். ஆனால் அது என்ன என்பதை அவரால் கண்டுபிடிக்க இயலாது. இந்த மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று எண்ணக்கூடியவர்கள். எதையும் மனதிலேயே தேடி செல்பவர்கள். புத்திசாலித்தனமான நகைச்சுவை உணர்வு மற்றும் நிர்வாகத்திறன் இருந்தாலும் விடாமுயற்சி, பொறுமை, நிதானம் இல்லாதவர்கள். பழையது சிறந்ததாக இருந்தாலும் எளிய புதியதற்காக மாற்றிவிடும் தன்மை உடையவர்கள். காற்றிலே ஆகாயத்திலேயே மிதக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மீனத்தில் பிறந்த ஒரு பெண்ணை மணந்தால் இரண்டு பெண்களை மணப்பதற்கு சமம். ஏனால் பலதரப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டவர்கள். இவருடைய மனம் எப்பொழுதுமே பயணப்பட்டு கொண்டே இருக்கும். இவருடைய பலதரப்பட்ட குணாதிசயங்களை அனுசரித்துக் கொள்வதே பெரிய பொறுப்பாகும். பொறுப்பான வயது வரும் வரை காதல் ஒரு விளையாட்டுதான். இவருடைய கற்பனை திறன் பல வர்ணஜாலங்களை நிகழ்த்தும். வேலைக்கு சென்றால் ஓரிடத்தில் நிலைக்க மாட்டார்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மதிப்பும் மரியாதையும் தந்தால் ஒரு நல்ல துணையாக இருப்பார்கள். மற்ற ராசியில் பிறந்த பெண்ணை காட்டிலும் காதல் இன்பம் தருவதில் இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகள் வல்லவர்கள். இவர்கள் அன்பான வீட்டு தலைவி என்ற நிலையிலிருந்து தீவிரமான சிந்தனைவாதி என்ற நிலைக்கு மாறினாலும் சாதாரண கோபதாப உணர்வுகளையும் கண்ணீரையும் வெளிப்படுத்தும் பெண்ணாகவும் மாறும் வேறுபட்ட குணங்களை கொண்டவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உண்மையான தெய்வீகமான காதலுக்கு ஏங்கினாலும் அவருக்கு கிடைக்காமலே இருக்கும். தான் விரும்பும் குணங்களை உடைய கணவனை தேடி தேடி சலித்து போவார்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பல விளையாட்டுகளில் விருப்பம் இருக்கும். எனினும் பெண்மையின் மென்மையோடு இவர்களுக்கு இருக்க முடியும். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவரிடம் ஒரே மாதிரியான குணாதிசயங்களை எதிர்பார்க்கவில்லை எனில் அவர் சிறந்த துணையாகவே இருப்பார்கள். அருகாமையிலேயே இருந்து பழகவில்லை எனில் உங்களை மறந்துவிடவும் செய்வார்கள். மாற்றங்களை ஒத்துக்கொள்வதும் தேடி செல்வதும் இவரது இயல்பாகும். ஒரு மிதுன ராசி பெண் பல மனைவிகளுக்கு சமம். முதலாம் அவர் நீங்கள் எதிர்பார்க்கின்ற மாதிரியெல்லாம் வளைந்து கொடுக்கக்கூடியவர்கள். இரண்டாம் அவர் புத்திசாலித்தனமான சிந்தனைவாதி. இந்த மிதுன ராசி சேர்ந்த பெண்மணிகள் எதிலும் எதனாலும் எதிலில் பாதிக்கப்பட மாட்டார்கள். மூன்றாம் அவர் ஒரே மாதிரியான வீட்டு வேலையினால் சோம்பலும் எரிச்சலும் அடையக்கூடியவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகள் இப்பெண் உங்களுடைய உணர்வு பூர்வமான மற்றும் அறிவுபூர்வமான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளில் நான்காம் அவர் விளையாட்டு, சிரிப்பு மிகுந்த தாய், குழந்தை காதல் கட்டுண்டு விடக்கூடாது என்று எண்ணக்கூடியவர்கள். தாயினுடைய தனித்துவமான வாழ்க்கை குழந்தைகளும் தொடர்வார்கள். இவருடன் நீண்ட நேரம் பேச குழந்தைகள் விரும்புவார்கள். விருந்தினர்களை உபசரித்ததில் நிபுணர்கள். சிறந்த அழகுணர்ச்சியுடன் புதிய பெண்ணாக இருப்பார்கள். எதை சிறப்பாக செய்ய முடியுமோ அதை மட்டுமே செய்வார்கள். கடந்த காலத்தை என்னாவது ஏதாவது செய்து கொண்டே இருந்தாலும் ஓய்வு தேவை என்று ரகசியமாக நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும். இவர்கள் முன்னேற்றத்திற்கு வேண்டிய சிந்தனைகளில் கவனம் செலுத்துவாரே தவிர சாதாரண கணக்குகளை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இவர் பழமை மற்றும் ஏற்கனவே பின்பற்றப்பட்ட மரபுகள் முறைகளை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். புதிய முறைகளை தான் கையாள்வார்கள். ஒரே மாதிரியான செயல்பாடுகள் இவர்களிடம் இருக்காது. கடின எண்ணம் கொண்டவரும் அல்ல. இவருடைய கருத்துகள் வளைந்து கொடுக்கும் தன்மை பெற்றவை. இவருக்கு குழப்பமோ தவறாக வழி நடத்தவோ இயலாது. ஏனெனில் இவரது கூர்மையான மனம் எதையும் எளிதில் புரிந்து கொள்ளும். ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களிலும் இருப்பது போன்று வேகமாக செயல்படுவார்கள். மற்றவர்கள் எப்படி சிந்திக்கிறார்கள், நினைக்கிறார்கள் என்பதையும் உணர்ந்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகள். தற்சார்பு உடையவர்களாக இருந்தாலும் மற்றவர்களை அடிமையாக நடத்த மாட்டார்கள். அது அவருடைய இரட்டை தன்மையின் அடையாளங்களாகும். இவருடைய மனம் பொதுப்படையாகவே யோசிக்கும் மனம் அறிவுபூர்வமானதாகும். மனிதர்களை விரும்புவார்கள். தனிமைக்கு எதிரி. இவர்கள் மற்றவர்களை தூண்டி ஒரு வேலையை செய்ய வைக்கும் பேச்சு திறன் வாய்ந்தவர்கள். வெளி தோற்றத்தில் கலகலப்பாக இருக்கும் இவர்கள் உள்ளூர தனிமைவாதிகளாக இருப்பார்கள். இவர்களிடம் மரியாதையாகவும் அன்புடனும் நடந்து கொண்டாலும் ஒரு இடைவெளி இருக்கும்.